நீங்கள் கேட்கவிருப்பது Neeyindri Ponaal Naan Veezhndhu Poven. எழுதியவர் Infaa Alocious. ஒலி வடிவில் வழங்குபவர் Savitha Radhakrishnan. பகுதி ஒன்று. பூம்பொழில் கிராமம். பெயருக்கு ஏற்றாற்போல் பூக்களின் தேசம்தான். எங்கு பார்த்தாலும் பூக்களின் தோட்டம். ஏக்கர் கணக்கில் பயிர் செய்து இந்தியாவின் பூக்களின் தேவையில் நாற்பது சதவிகிதத்தை பூர்த்தி செய்யும் அழகான கிராமம். அது மட்டுமா, அங்கே பிறக்கும் பெண் குழந்தைகளின் பெயர்கள் கூட பெரும்பாலும் பூக்களின் பெயர்களையே சூட்டி அழகு பார்ப்பார்கள். பூக்களுக்கு நிகராக விவசாயமும் கொடிகட்டி பறக்கும் விந்தை அங்கே நடந்தேறும். ஊருக்குள் நுழையும் போதே பூக்கள்தான் நம்மை கை நீட்டி வரவேற்கும். அதை தாண்டினால் பச்சை வயல்கள் கண்ணுக்கு குளுமையை அளிக்கும். மொத்தத்தில் பாரதி ராஜா படங்களில் நாம் பார்த்து ரசித்த ஒரு அழகான கிராமத்தை நம்மால் நேரில் காண முடியும். வெள்ளை மனம் கொண்ட மனிதர்கள், பார்க்கும் மனிதர்களையெல்லாம் அண்ணா, அக்கா, மாமன், மச்சான், மதனே என உறவு சொல்லி அழைத்து அரவணைக்கும் உள்ளம் கொண்ட மனிதர்களை அங்கே காண முடியும். விடியற் காலையில் கோழி கூவ அந்த சத்தத்திலேயே கண் விழித்த சின்னத்தாயி அடுக்களைக்குச் சென்று அடுப்பை பற்ற வைத்து தண்ணீரை சுட வைத்துவிட்டு நேராக சென்ற இடம் மாட்டுக் கொட்டகைதான். அங்கே ஏற்கனவே எழுந்து மாட்டுக்கு பாலை கறந்து கொண்டிருக்க, எலே சொக்கா, உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், சாணி அள்ளுறதுக்கு முன்னாடி பாலை கறக்க உக்காராதேன்னு. சொன்ன பேச்சை கேட்கவே மாட்டியா? அந்த இருட்டு விலகாத நேரத்தில் அவர் குரல் பெரும் சத்தமாக ஒலிக்க பால் கறந்து கொண்டிருந்த சொக்கன் திடுக்கிட்டுப் போனான். அம்மா, அது வந்து, அவன் தடுமாற, அம்மா, இதோ நொடியில நான் அள்ளிடுறேம்மா. சொக்கனின் மனைவி பிச்சி முந்தானையை இடுப்பில் சொருகியவாறு கொசவத்தை ஏற்றி சொருகிவிட்டு கூடையோடு ஓடி வந்தாள். எப்படி அவ அங்கன பால் கறப்பான், நீ இங்கன சாணி அள்ளுவியா? நீயும் உன் ரோசனையும் விவரம் வேண்டாம். இப்ப நீ சாணிய தள்ளும்போது அது பால்ல தெரித்தால் நாங்க அப்படியே அதை குடிக்கிறதா? கொண்டையை தூக்கி சொருகியவாறே சிடுசிடுத்தார். ஐயோ, நான் அங்கன செய்வனாம்மா, பாத்து பதமா. அப்படின்னா இவ்வளவு நாளா இப்படிதான் நடக்குதா?
உங்களை எல்லாம் கண்ணுக்குள் விளக்கெண்ண விட்டு பாத்துக்கிட்டே இருக்கணுமா? உங்களுக்கே விவரம் வராதா?
கோபம் குறையாமலே கத்தினாள். அம்மா, இன்னைக்கு தானம்மா நான் எழ கொஞ்சம் தாமதமாயிடுச்சு, அதான். அவள் தலையை சொரிய, அப்படி மகாராணிக்கு எழவே முடியாத அளவுக்கு என்ன வேலை? ஏன்
ராத்திரி முச்சூடு முழிச்சிருந்து வயலுக்கு தண்ணி காட்டினீங்களோ?
நக்கல் வழிந்தது அவர் குரலில். முதலாளி அம்மாவும் மனைவியும் வாயடிக்க சொக்கன் தொடர்ந்து தன் வேலையை பார்க்க, ஏலே செவிட்டு பயலே, நான் இங்கன என்ன சொல்லுதே, நீ பாட்டுக்கு உள்ற வேலையை பாக்குற?
இந்த வேலைய நான் தானமா பாக்கணும், அவன் அப்பாவியாக உரைக்க சின்னத்தாயி தலையிலேயே அடித்துக் கொண்டார். எலே, அவதான் கொட்டாய கழுவிலன்னு தெரியுதில்ல?
பொறவு என்ன இதுக்கு?
மாட்டை அங்கனையே விட்டு கறக்க, அத வெளிய கூட்டியாந்து அந்த தென்னை மரத்துல கட்டி கறக்க வேண்டியதுதானே? அவர் கத்தல் அதிகமாக வெடவெடத்து போனான். அந்த ரோசனை வரலங்கம்மா. அவன் தலையை சொரிய, ஆமா, உனக்கு ரோசனை வந்தாதான் ஆச்சரியம். அடிச்ச, முதல்ல மாட்டை அவுத்து வெளிய கூட்டு போ.
ஏய், நீ என்ன வாய பாத்துட்டு நிக்கிற?
முதல்ல கூடைய எடுத்து சாணிய அள்ளு, பொறவ அந்த கட்டை விளக்குமாற எடுத்து கொட்டாய கழுவி தள்ளு. சும்மா மச மசன நிக்காத. அவர்களை விரட்ட அடுத்த நிமிடம் அவர் சொன்னது போல் செய்தார்கள். அப்படியே தார்குச்சிய பின்னாடி வச்சு தள்ளிக்கிட்டே இருக்கணும். மாட்டோட பழகி பழகி அதுகள மாதிரியே இருக்குது. எனக்குன்னு வந்து வாய்க்குதுக பாரு, சத்தமாகவே முனகியவர். எலே சொக்கா, அங்கன என்னமோ விழுந்து கிடக்க மாதிரி இருக்கு, என்னன்னு பாத்தியாவே? கண்களை கூர்மையாக்கி தலையை சரித்து எட்டி பார்த்தார். இதோ பாக்கேம்மா. சொக்கன் பால் கிண்டியை கீழே வைத்துவிட்டு அங்கே விரைய, எலே மட சாம்பிராணி
அதுக்குன்னு பால் கறக்கறத பாதியில் விட்டுட்டு போவியோ?
போல, முதல்ல அந்த வேலையை கவனி. இப்போ எந்த பக்கம் போவது என அவன் திணறிப் போனான். அவன் தடுமாற்றத்தை பார்த்த அவன் மனைவி கலுக்கென சிரித்து வைக்க, முதலாளி அம்மாவை முறைக்க முடியாத சொக்கன் அவளை தாராளமாக முறைத்தான். அதை அவள்தான் கண்டு.
Sample complete. Ready to continue?